நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏழரை சனியால் பிரச்சனை வருமா? இதுதான் இன்றைய தலைப்பு. ஏழரை சனியை பற்றி பெரிய அளவில் விளக்க விருத்தி உரை பொழிப்புரையெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. அனுபவசாலிகள் ஆயிரக்கணக்கான பேர் இத்தளத்திலேயே இருக்கலாம். திருமண பக்கமெல்லாம் திருகுவலி, தொட்டதெல்லாம் தோல்வி, ஏமாற்றங்கள், எதிர்ப்புகள், அவமானங்களை சந்திப்பது, அவப்பெயர்களை சந்திப்பது, உறவுகளின் உதாசீனம், கடன், நோய் என பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாகி கம்பீரமான மனிதர்கள் கூட கவலைகளோடும் போராட முடியாத பெரும் துயர்களோடும் இருக்கலாம். தங்கள் குடும்பத்திற்குள்ளேயே அவ்வாறான போராட்ட சூழலில் இருப்பவர்களை பார்த்து கொண்டும் இருக்கலாம். இருந்தாலும் ஏழரை சனி என்றாலே அப்படித்தான் செய்யும் என்று சொல்வதற்கில்லை. அதிலும் சில சூட்சமங்கள் இருக்கிறது. அதை பற்றித்தான் இப்போது பார்க்க போகிறோம். இருந்தாலும் ஏழரை சனி என்றால் எல்லோருக்கும் அப்படித்தான் செய்யுமா? ஏழரை சனி என்பது என்ன? எல்லா ராசிக்கும் ஒரே மங்களம்தானா? தன் சொந்த வீடுகளான மகர கும்பத்திற்கு கருணை பார்வை உண்டா இல்லையா? எந்த காலகட்டத்தில் சனி சருக்களை தருவார் அல்லது கைப்பிடித்து உயர்த்தி விடுவார் என்பது போன்ற கேள்விகளுக்கு விடை காணும் பகுதியாக இது அமைகிறது. மனித வாழ்க்கையில் ஏழரை சனி என்ற பெயரிலேயே நான்கு முறை சனி வருவதாக சாஸ்திரம் சொல்கிறது. மங்கு சனி, பொங்கு சனி, குங்கு சனி, மரணச்சனி. இது தொடர்பான விரிவான வீடியோ ஒன்று ஆரம்ப காலத்திலேயே வெளியிட்டது நம் தளத்திலேயே இருக்கிறது. யூடியூப் பக்கம் சென்று மங்கு சனி, பொங்கு சனி, தமிழன் மீடியா என ஆங்கிலத்தில் டைப் செய்து தேடினால் வீடியோ வரும். பார்க்காதவர்கள் சென்று பாருங்கள். சனி ஒரு அனுபவ நாயகன். இதுதான் சரி என நாம் நினைத்திருக்கலாம், உணர்ந்திருக்கலாம். வெள்ளேந்தி மனதாக வெளுத்ததெல்லாம் பால் என நினைத்திருக்கலாம். அப்படி ஒரு அப்பாவியான மனிதனை காலமெல்லாம் ஏமாளியாக வைத்திருக்க முடியாது. உத்தரவிட்டால் உக்கிரமாகும் இராணுவ வீரர்கள் மாதிரி தனக்கான தருணம் வரட்டும் என காத்திருப்பார். அவருக்கான அதிகாரம் வரும்பொழுது எப்படியெல்லாம் ஏமாளியாக்கப்பட்டிருக்கிறாய் என்பதை உணர்ந்து கொள் என உணர்த்துவார். பல நேரங்களில் நல்லவர்களை நாம் நம்பாமல் இருக்கலாம், நயவஞ்சக பட்டம் சூட்டி இருக்கலாம், காரண உறவு காரிய உறவு என காரி துப்பி இருக்கலாம், வேண்டாம் என விலகி சென்று இருக்கலாம். அப்படி ஒரு சூழல் இருந்தால் அது தொடரக்கூடாது என சனி பகவான் நினைத்தால் வாழ்விலோ சாவிலோ ஒன்றிணைப்பார். பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், பழசையெல்லாம் மறந்துடு, நீ வந்தே ஆகணும் என்று கண்ணை கசக்க வைத்து பாசத்தால் ஒன்றிணைப்பார். அல்லது அப்பா போயிட்டார், அம்மா போயிட்டாங்க என்று சிதறு தேங்காய் மாதிரி சிதறி கிடந்த உறவுகளை ஒரு புள்ளியில் ஒன்றிணைப்பார். இது ஒரு உதாரணம்தான். இன்பத்திலும் துன்பத்திலும் ஒன்றிணைப்பார். இன்னும் சிலர் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என வாழ்ந்திருக்கலாம். இளமையின் முறுக்கு, சம்பாதிக்கிற திமிர், என் தகுதிக்கு நீயெல்லாம் யார் என்கிற அகந்தை, என் சேட்டஸுக்கு நீயெல்லாம் என் கால் தூசு என்கிற மமதையால் உற்ற உறவுகளை எட்டி உதைத்திருக்கலாம், எள்ளி நகையாடி இருக்கலாம், ஏளனம் பேசியிருக்கலாம். அப்படியான மனநிலை யாருக்கு இருந்ததோ அவர்களுக்கு அனுபவ பாடத்தை தருகிற கண்டிப்பான டீச்சராக சனி மாறுவார். தம்பி, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை, வரும் போகும் என்பதை உணர்ந்து கொள் என உணர வைப்பார். தலையில் குட்டி குனிய வைப்பார். பணத்திமிரால் ஆடியிருந்தால், பதவி சுகத்தால் தலைகால் புரியாமல் இருந்திருந்தால் உணரவும் உணர்த்தவும் சனி தயாராகிறார். அனில் அம்பானிகள், அதானிகள் இந்திய கோடீஸ்வரர்கள் தான். இந்திய வங்கிகள் கடன் கொடுப்பதை நிறுத்திவிட்டால் அவர்கள் செய்கிற ஆடம்பர செலவிற்கு ஒரு கட்டத்தில் அவர்களும் திவால்தான். அவ்வப்போது குரு பார்வை மாதிரி ஆட்சி அதிகார அரசியல்வாதிகளின் சுயலாப பார்வையால் தப்பித்துக் கொள்கிறார்கள். ஆனாலும் சனி அவர்களுக்கும் அனுபவ பாடத்தை வைத்திருப்பார். மனிதனுக்கு நம்பிக்கை அவசியம்தான். தளராத தன்னம்பிக்கை வேண்டும், விடாத போராட்ட குணம் வேண்டும், துவளாத துணிச்சல் வேண்டும், முற்று பெறாத முயற்சிகள் வேண்டும். அப்போதுதான் வெற்றி பாதையில் பயணிக்க முடியும். ஆனால் பலர் அசட்டு துணிச்சல், நம்ம என்ன செய்ய முடியும் என்கிற அதிகார தோரணை, வந்தால் பார்த்துக்கலாம் என்கிற அலட்சிய போக்கால் பல தவறுகளை செய்கிறார்கள், தவறுகளுக்கு துணை போகிறார்கள். அவ்வாறான மனநிலையில் உள்ளவர்களுக்கும் பாடம் நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு சனி தள்ளப்படுகிறார். ஒவ்வொரு மனிதனும் உறவுகளுக்காக உழைக்கிறான். நீங்கள், நான், அவர், அவன், அவள் என யாராக இருந்தாலும் இதில் விதிவிலக்கில்லை. ஆனால் அந்த உறவுகளின் உண்மைத்தன்மையை உணர்த்த வேண்டிய பொறுப்பு கர்ம வினைக்கிரகமான சனி பகவானுக்கு உண்டு. அதற்காகவே படைக்கப்பட்டவர். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்கிற பழமொழியில் தெய்வத்தின் பிரதிநிதியாக சனி செயல்பட்டாலும் அன்றே தண்டனை தரும் அரசனாக இருந்து தன்காலங்களில் தருகிறார். மனைவிக்கு துரோகம் செய்யும் கணவனையும் கணவனுக்கு துரோகம் செய்யும் மனைவியையும் அடையாளம் காட்டுகிறார். மேலும் எந்த வகையில் தவறுகள் செய்தாலும் அடையாளம் காட்டுகிறார். எல்லாம் சரிங்க, ஒரு தவறும் செய்யாதவன் ஓடி ஒளிய வேண்டிய சூழல் வருகிறதே, தவறே செய்யாமல் தண்டனையை பெற வேண்டியிருக்கிறதே, தொழில்துறை நட்டம், தொடர் தோல்வி, கடன் தொல்லை என பாடாய் படுத்துகிறதே என்கிற கேள்விகள் இருக்கலாம். உண்மைதான். உங்களுக்கு பணம் கஷ்டம் வந்தால்தான் பணத்தின் அருமை தெரியும். யார் உங்களுக்கு உண்மையாக உதவி செய்வார்கள் என்பது புரியும். அப்பன் செத்தவன் அழலாம், குத்தி கொண்டவனும் கூட இருந்தே அழுகிறான் என்றால் அடையாளம் கண்டுகொள்கிற மாதிரி பல அனுபவங்களை தருவதற்காகவே சனி அவ்வாறான துன்பங்களை தருகிறாரே தவிர தண்டிப்பதற்காக அல்ல. கடைசியில் கை கொடுத்து தூக்கி விடுவார். எதை இழந்தோமோ, எங்கே இழந்தோமோ அதை அங்கேயே பெற வைப்பார். அதுதான் சனி. ஒரு சந்தேகம், சனி ரிஷபராசி என்றால் எந்த துயரும் தருவதில்லை, உச்ச வீட்டு துலாமுக்கு உறுதுணையாக இருப்பாரே தவிர உபத்திரவம் தருவதில்லை என்கிறார்களே, உண்மையா? இதுதான் ஜோதிடர்கள் செய்யும் தவறு. அவரவர் கோணத்தில் ஏதாவது ஒன்றை சொல்வதானால் வருகிற குறை. சனி பகவான் எந்த களங்கத்திற்கும் ஆட்படாதவர். தன்னோடு இணையும் எந்த பொருளையும் எரித்து தன்மயமாக்கும் நெருப்பு போன்றவர் சனி. வேண்டியவர், வேண்டாதவர், உயர்ந்தவர், தாழ்ந்தவர் என்கிற பாகுபாடு அவரிடம் இருக்காது. தன் சொந்த வீடுகளான மகரம் கும்பத்தில் பிறந்தவர்களையே அவர் கரிசன பார்வை பார்ப்பதில்லை. தன் காலத்தில் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வார். இட மாறுதலை தருவார். பணப்புழக்கத்தை தடுப்பார். பொருளாதார சிக்கல்களை அதிகப்படுத்துவார். காரணமே இல்லாமல் கவலைப்பட வைப்பார். எந்த இன்ஜினும் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடாது. அவ்வப்போது ஆயில் சர்வீஸ் செய்யணும். தேய்மான பொருள்களை மாற்றணும். பார்த்து பார்த்து பராமரிக்கணும். அது மிஷினுக்கு மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியத்திற்கும் பொருந்தும் என்பதை உணர்த்தும் விதமாக ஆரோக்கிய குறைபாடுகளை தந்து மருத்துவமனைக்கு செல்ல வைப்பார். இதிலும் அவரின் செயல்பாடுகளில் மாறுபாடுகள் உண்டு. பொதுவாக ஏழரைச்சனி என்று சொன்னாலும் ராசிக்கு பன்னெண்டில் தான் முதலில் வருகிறார். யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே என்பது போல் வருவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பே அதன் அறிகுறிகள் தென்பட வைக்கும். மழை வருவதற்கு பல மணி நேரம் முன்பே ஏற்படும் இறுக்கம் புழுக்கம், மழைக்கு முந்திய குளிர்ந்த காற்று அடையாளம் காட்டுவது போல் சில நெருக்கடிகள், மனக்குறைகள், இடர்பாடுகள் தலை தூக்க ஆரம்பிக்கும். இரண்டரை ஆண்டு காலம் அவ்விடத்தில் இருப்பார் என்கிற நிலையில் பண நெருக்கடி, தொழில் மாற்றம் அல்லது தொழில் நெருக்கடி, இடமாறுதல், நம்பிக்கையான பல விஷயங்களில் ஏமாற்றம், நண்பர்கள் துரோகம் செய்வது, ஆரோக்கிய பாதிப்புகளை தருபவராக சனி மாறுகிறார். ஜென்ம சனியில் சஞ்சரிக்கும் காலத்தில் அவசியமற்ற அலைச்சல்கள், அவமதிப்புகள், கட்டி போட்ட மாதிரி இக்கட்டான நிலை, கையிருப்பு கரைந்து கடன்படும் சூழல், அகலக்கால் வைத்துவிட்டு அடுத்த கட்டம் நகர முடியாத செயல்கள், குடும்ப குழப்பங்களை அதிகப்படுத்துவார். அதுவே ராசிக்கு இரண்டில் சனி சஞ்சரிக்கும் போது இளையவர்களுக்கு கல்வியில் தடை, கவனக்குறைவு, சராசரி நிலை, பணக்கஷ்டம், மனக்கஷ்டம் என பாடாய்படுத்திவிட்டே அகலுவார். உண்மையில் இறையருள், நாம் செய்த பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருந்தால் ஏழரைச்சனி நடக்கும் காலத்தில் சுப திசைகள் நடப்பில் இருக்கும். யோக கிரகங்களின் தசையால் பெரிய அளவில் பின்னடைவுகள் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல் வந்தாலும் எதிர்கொண்டு வெற்றி கொள்ளும் வழிகளை திறந்துவிடும் கிரக அமைப்புகளால் எதுவும் கடந்து போகும். அவ்வாறான நிலையில் சனி பாதிப்புகளை குறைத்துக் கொள்கிறார்.
சோதிப்பதை நிறுத்திக் கொள்கிறார். இதை தற்சமயம் ஏழரைச்சனி நடப்பில் உள்ளவர்களே ஒத்துக்கொள்வார்கள். யோக திசை இல்லாவிட்டாலும் ஏழரை சனியால் என்னதான் கஷ்டங்கள் இருந்தாலும் ஏழரைக்கு பிந்தைய வாழ்க்கையில் நிவாரணம் தருபவராகவே சனி இருப்பார். தகுதிக்கு மீறிய உயர்வையும் உழைப்புக்கு மீறிய வருமானத்தையும் ஏழரை சனி முடிந்த பிறகு சனி தருவார் தருவார் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.